AstroTamil Jai Vyasa ஸ்ரீயின் வணக்கம். பஞ்சாங்கத்தில் உள்ள திதிகளில் சதுர்த்தசி திதியை பற்றி பார்ப்போம். சதுர்த்தஸ் என்பதற்கு 14 என்று அர்த்தம். அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாளிலிருந்து வரும் 14வது நாள் சதுர்த்தசி திதியாகும். அமாவாசைக்கு அடுத்து வரும் சதுர்த்தசியை சுக்கில பட்ச சதுர்த்தசி என்றும், பௌர்ணமிக்கு அடுத்து வரும் சதுர்த்தசி தினம் கிருஷ்ண பட்ச சதுர்த்தசி என்றும் அழைக்கப்படுகிறது. சதுர்த்தசி என்றால் கர்மாசுத்தம் மற்றும் வாழ்க்கை மாற்றத்தை குறிக்கும். சதுர்த்தசி திதியின் திசை மேற்கு. மகாதேவ சிவன் சதுர்த்தசி அமிர்த கால நீரை அருந்துவதாக நம்பப்படுகிறது. சதுர்த்தசி திதி என்பது சந்திரனின் பிறந்த தேதி. சதுர்த்தசி திதி உடல் உழைப்பு, கடின உழைப்பு மற்றும் ஊக்கத்தை உள்ளடக்கிய பணிகளுக்கு பொருத்தமானதாக கருதப்படுகிறது. சதுர்த்தசி திதி அன்றே அமாவாசை வரும் பட்சத்தில் அது போதாயன அமாவாசை என அழைக்கப்படுகிறது. சதுர்த்தசி திதியின் சிறப்புகளைப் பற்றி பார்ப்போம். ஒவ்வொரு வருடமும் கோலாகலமாக கொண்டாடப்படும் தீபாவளி தினம் ஐப்பசி மாதம் தேய்பிறை சதுர்த்தசி திதி வரும் நாளில்தான் கொண்டாடப்படுகிறது. இது நரக சதுர்த்தசி என்றும் அழைக்கப்படுகிறது. இந்நாளில்தான் பகவான் கிருஷ்ணர் அரக்கனான நரகாசுரனை அழித்தார். சதுர்த்தசி திதியில் சிவபெருமானை வழிபடுவதும் விரதம் இருப்பதும் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. இந்த தேதியில் சிவபெருமானை வழிபடுவதால் அனைத்து பாவங்களிலிருந்தும் விடுபடுவதோடு அனைத்து விருப்பங்களையும் நிறைவேற்றுவதாக நம்பப்படுகிறது. மேலும் வாழ்க்கையில் வரும் கடினமான நேரத்தில் நம்மை இந்த வழிபாடு காப்பாற்றும். இந்த திதியில் செய்ய வேண்டிய காரியங்களை பற்றி பார்ப்போம். இந்த திதியின் அதிதேவதை மகாசக்தியான காளி தேவி. ஆயுதங்கள் உருவாக்கவும், துஷ்ட சக்திகள், எதிரிகளை வெற்றி கொள்ளவும், மந்திரம் பயில்வதற்கும் உகந்த நாள் இது. ரிக்த திதி என்பதால் சதுர்த்தசி திதியின் போது அனைத்து சுப காரியங்களும் தவிர்ப்பது நல்லது. இது குரூரா என்றும் அழைக்கப்படுகிறது. துர்மரணம் அடைந்தவர்களுக்கு திதி கொடுக்கலாம். பல் சம்பந்தப்பட்ட வைத்தியம் செய்யலாம். இந்த திதி வரும் நாளில் எண்ணெய் தேய்த்து குளித்தல், அசைவம் சாப்பிடுதல், பயணங்கள் செய்தல் போன்றவற்றை செய்யலாம். உபகரணங்கள் உற்பத்தி மற்றும் சோதனை செய்யவும் இந்த திதி உகந்தது. சதுர்த்தசி சனிக்கிழமையில் வந்தால் அது மங்களகரமான நாளாக கருதப்படுகிறது. ஞாயிறு அன்று வரும் சதுர்த்தசி நாளில் நல்ல காரியங்கள் செய்வதை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் இந்நாளில் எந்த நல்ல காரியங்கள் செய்தாலும் அது முழுமையான பலனை தராது. மேலும் விஷத்தை கையாளுதல், தேவதைகளை அழைத்தல் போன்றவற்றை செய்யலாம். சதுர்த்தசி திதியின் தெய்வங்கள் மற்றும் நித்யா தேவிகளைப் பற்றி பார்ப்போம். சதுர்த்தசி திதிக்கான திதிசூன்ய ராசிகள் மிதுனம் மற்றும் கன்னி ஆகும். இந்த திதியில் பிறந்தவர்கள் சதுர்த்தசி திதி வரும் நாட்களில் முக்கிய பணிகளை தவிர்ப்பது மிக நல்லது. வளர்பிறை சதுர்த்தசி திதிக்கான தெய்வம் ருத்திரர், காளி. தேய்பிறை சதுர்த்தசி திதிக்கான தெய்வம் ருத்திரர் ஆவார். வளர்பிறை சதுர்த்தசி திதிக்கு உரிய நித்யா தேவி ஜுவாலாமாலினி நித்யா மற்றும் தேய்பிறை சதுர்த்தசி திதிக்கு உரிய நித்யா தேவி பகமாலினி நித்யா. இந்த நித்யா தேவிக்கான மந்திரத்தை பார்ப்போம். வளர்பிறை சதுர்த்தசி திதியின் ஜுவாலாமாலினி நித்யா மந்திரம்: ஓம் ஜுவாலாமாலினி வித்மஹி மகாஜ்வாலாயி தீமஹி தன்னோ தேவி பிரசோதயாத். தேய்பிறை சதுர்த்தசி திதியின் ஸ்ரீ பகமாலினி நித்யா மந்திரம்: ஓம் பகமாலினியை வித்மகே சர்வ வசங்கரியை தீமஹி தன்னோ நித்யா பிரசோதயாத்.
இந்த மந்திர வழிபாட்டின் பலன்கள். ஜுவாலாமாலினி நித்யா மந்திரத்தை சொல்ல எந்த துன்பமும் தீயிலிட்ட பஞ்சு போல் ஆகும், பகைவர்கள் அழிவர்கள். ஸ்ரீ பகமாலினி நித்யா மந்திரத்தை சொல்ல வாழ்வில் வெற்றிகளை குவிக்கலாம். கர்ப்பத்தில் உள்ள சிசு பாதுகாக்கப்பட்டு சுகப்பிரசவம் ஏற்படும். அடுத்ததாக சதுர்த்தசி திதியில் பிறந்தவர்களின் குணங்களைப் பற்றி பார்ப்போம். இந்த திதியில் பிறந்தவர்களின் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும், மனபலம் கொண்டவர்களாக இருப்பார்கள். மேலும் தாங்கள் நினைத்த காரியத்தை முடிக்கும் தன்மை கொண்டவர்களாக இருப்பார்கள். சதுர்த்தசி திதியில் பிறந்தவர்கள் அழகான உருவ அமைப்பு கொண்டவர்கள். தனக்கென ஒரு கொள்கை வைத்து அதன்படி நடப்பவர்கள். பிறர் பொருளை விரும்புபவர்கள். சரியான முன்கோபக்காரர்கள். இவர்களுக்கு மற்றவர்களை மன்னிக்கும் மனப்பான்மை குறைவு. சண்டை போடுவதில் வல்லவர்கள். நினைத்ததை முடிக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்கள். இவர்கள் நாத்திகவாதிகளாகவும் செல்வ வளமுடையவர்களாகவும் இருப்பார்கள். பூர்வீகம் செல்வந்தராகவும் இருப்பார்கள். சதுர்த்தசி திதியில் பிறந்தவர்கள் குறுகிய மனப்பான்மை கொண்டவர்களாக இருப்பார்கள். கடின உழைப்பாளியாகவும் தைரியசாலியாகவும் இருப்பார்கள். வாழ்க்கையில் எல்லா தடைகளையும் தாண்டி மன உறுதியுடன் முன்னேறுவார்கள். நல்லிணக்கத்தில் நம்பிக்கை கொண்டவர்கள். சிறு சிறு யுக்திகளை செயல்படுத்தி வேலையை படிப்படியாக செய்து முடிப்பதில் கைதேர்ந்தவர்கள். பெரியோரிடம் மரியாதை உடையவர்கள். தங்களின் கருத்துகளில் முழு நம்பிக்கையுடன் இருப்பார்கள். மேலும் தாங்கள் விரும்பியதற்காக போராட தயாராக இருப்பார்கள். இவர்கள் காதலுக்கு மிக முக்கியத்துவம் தருவார்கள். காதலுக்காக மதம், இனம் மாறவும் தயங்க மாட்டார்கள். பணம் சம்பாதிப்பதை குறிக்கோளாக கொண்டு இருப்பார்கள். விளையாட்டில் ஆர்வம் இருக்கும். இவர்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். மேலும் மன வாழ்க்கையிலும் பிரச்சனைகளை சந்திப்பார்கள். திரைப்படங்கள், விருந்துகள், பொழுதுபோக்கிற்கான அனைத்து செயல்களை விரும்புபவர்கள். இவர்கள் கோபமுடையவர்கள் மற்றும் மனோவசியமுடையவர்கள். சதுர்த்தசி திதியில் பிறந்தவர்கள் விநாயகருக்கு சத்துமாவு படைத்து வழிபட வேண்டும். இந்த திதியில் பிறந்தவர்கள் பைரவர், காளி போன்ற தெய்வங்களை வணங்கலாம். நன்றி.